தேவ பிள்ளைகள் பாருங்களேன், நம்ம வாழ்வின் போராட்டங்கள் எப்ப மாறும்னு சொன்னா, நாம விடுவிக்கப்பட்ட நிலைமையிலே அந்த தெய்வீக அன்பை என்ன செய்ய வேண்டி இருக்கிறது, நாம் காண்பித்தாக வேண்டும். அந்த தேவனுடைய அந்த அனுபவத்துக்குள்ளாக, அந்த தேவனுடைய அவருடைய கரங்களுக்குள்ளாக வைத்து என்ன செய்ய வேண்டி இருக்கிறதா, நம்மை ஒப்பு கொடுத்து கடந்து போகிற போது, எந்த சூழலாக இருக்கட்டும், தேவன் எதிர்பார்க்கிறவைகளை செய்கிற போது. ஏன்னா இன்னைக்கு விடுவிக்கப்பட்ட நிலைமையில இருக்கிற ஜனங்களுக்குள்ளதான் என்ன இருக்கிறதுன்னு சொன்னா, தெய்வீக அன்பு இல்லை, விசுவாசம் இல்லை, பெரிய நம்பிக்கை இல்லை. கர்த்தர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இங்கே எலிசா ஜெபிக்கிற ஜெபெல்லாம் ஒன்றே ஒன்று தான், ஆண்டவரே இவங்க என்ன செய்யணும், இவங்களுக்கு ஒரு பெரிய தைரியத்தை கொடுங்க, அவர்கள் பரலோகத்தை பார்க்கட்டும், சத்ரு ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறதை அறிந்து கொள்ளட்டும், தாங்கள் விடுவிக்கப்பட்டதை உணர்ந்து கொள்ளட்டும், இனி எப்படி நடக்கட்டும், அந்த அன்பின் பாதையிலே நடக்கட்டும். ஒவ்வொரு நாளும் பாருங்க, சத்ரு எப்போ முற்றிலும் முறியடிக்கப்பட்டு போனான்னு சொன்னா, நீங்க தேவனுடைய அன்பை வெளிப்படுத்த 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 அந்த தெய்வீக சுபாவம் நம்மிலே வெளிப்படுகிற போது என்ன நடக்கும்னு சொன்னா, சத்ரு நம்ம நெருங்கவே முடியாதுன்னு சொன்னா, தேவன் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார், நான் தேவனை பிரதிபலிக்கிறவனாய் இருக்கிறேன். ஏன்னா கிறிஸ்து அப்படிதான், வேதம் அப்படிதான் சொல்லுகிறார். பவுல் சொல்லுகிறான், அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் அவர்களை தரித்து கொண்டீர்களே என்று சொல்லுகிறார். இயேசுவை தரித்து கொள்ளுகிற அனுபவம், இயேசுனுடைய அன்பை கொண்டு வருகிற அனுபவம் என்ன செய்யுமா, நம்முடைய சத்துருக்களை முற்று முடிய நிர்மூலமாக்கும். கிறிஸ்துவ வாழ்க்கை வாழுகிற போது சத்துரு என்ன செய்யப்படுகிறான், முற்று. ஏன் இன்னைக்கு சத்துரு தொடர்ந்து நமக்குள்ளான பிரச்சனைகளை கொண்டு வருகிறான்னு சொன்னா, கிறிஸ்துவ வாழ்க்கை, இந்த கிறிஸ்டியன் எத்திக்ஸ்ல குறைவுபட்டிருக்கிறோம். ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறான்னு சொன்னா, இதை சரியாய் செய்கிற போது பரலோகம் என்ன செய்யும், உன்னோடு கூட நிற்கும். இதை சரியாய் செய்கிற போது எந்த சூழலிலும் இருந்த ஆண்டவர் என்ன செய்வாரா, ஒரு நிரந்தர விடுதலையை தருவார். சொல்லுகிற போது சொல்லுகிறார், ஒன்றுமில்லாதவர்களை விடுதலையாக்கும்படி. லூக்கா 1:70-71 வசனங்கள் அப்படித்தான் சொல்லுகிறது. மனுஷகுமாரன் இந்த பூமிக்கு வந்ததனுடைய நோக்கம் என்னன்னு சொன்னா, வாழ்நாளெல்லாம் சத்ருவின் கையிலிருந்து விடுதலையாக்கப்பட்டு ஒரு பெரு மகிழ்ச்சியின் வாழ்வை வாழ வேண்டும் சொன்னா, ஆண்டவர் நம்மகிட்ட எதிர்பார்க்கிறதெல்லாம் இந்த கடைசி காலங்களிலே இந்த தேவ பிரசன்னத்தை உணர்ந்தவர்களாய், தேவ பிரசன்னத்தை சுமந்து செல்லுகிறவர்களாய் நாம் நம்மை காண்பிக்கிற போது பரலோகம் நம்மோடு கூட இணைந்து கொள்ளும், ஒரு பெரிய வெற்றி உண்டாகும்.